வறண்ட தேசத்தில் ஒரு தீர்க்கதரிசி. ஆகாப் ராஜா இஸ்ரவேலை ஆண்ட காலத்தில் அவர் பாகால் என்ற பொய் தெய்வத்தை வணங்கி வந்தார். அவருடைய மனைவி யேசபேல் இந்த தவறான வழிபாட்டை இன்னும் ஊக்குவித்தாள். இதனால் உண்மையான தேவனான கர்த்தர் கோபம் கொண்டார். இந்த காலகட்டத்தில்தான் தீர்க்கதரிசி எலியா திடீரென களம் இறங்கினார். அவர் ஆகாப் ராஜாவை சந்தித்து, நான் வணங்குகிற கர்த்தரின் ஜீவனைக் கொண்டு சொல்கிறேன், அடுத்த சில வருடங்களுக்கு பனித்துளியோ மழையோ பெய்யாது என்று தைரியமாக அறிவித்தார். எலியாவின் வார்த்தையின்படியே 3 வருடங்களுக்கு மேலாக அந்த தேசத்தில் ஒரு துளி மழை கூட பெய்யவில்லை. நாடு முழுவதும் வறட்சியால் பாதிக்கப்பட்டது. வறட்சியின் காரணமாக எலியாவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது. எனவே கர்த்தர் அவரை சேரித் ஆற்றங்கரையில் ஒளிந்திருக்கச் சொன்னார். அங்கே காகங்கள் காலை மற்றும் மாலை வேளைகளில் அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு வந்து அவருக்கு உணவளித்தன. ஆற்றின் நீரை பருகி அவர் உயிர் வாழ்ந்தார். ஆனால் கடும் வறட்சியின் காரணமாக அந்த ஆறும் வறண்டு போனது. ஆறு வற்றிய பின் கர்த்தர் எலியாவை சீதோன் நாட்டில் உள்ள சாரெப்தா என்ற இடத்திற்கு அனுப்பினார். அங்கு அவர் ஒரு விதவையை சந்தித்தார். அந்த பெண் தன்னுடைய மகனுக்கும் தனக்கும் கடைசி உணவாக ஒரு அப்பத்தைச் சுடப்போவதாக கூறினாள். ஆனால் எலியா அவளிடம் முதலில் தனக்கு ஒரு அப்பம் செய்து தரும்படி கேட்டார். மேலும் கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவளுக்கு அறிவித்தார். கர்த்தர் மழை பொழியும் வரை உன் கலசத்தில் உள்ள மாவு தீர்ந்து போகாது, உன் பாத்திரத்தில் உள்ள எண்ணெய் குறைந்து போகாது. அந்த பெண் எலியாவின் வார்த்தையை நம்பி அவருக்கு உணவளித்தாள். அதன் விளைவாக அந்த வறட்சிக் காலம் முழுவதும் அவளது மாவு கலசமோ எண்ணெய் பாத்திரமோ குறைந்து போகவில்லை. இந்த அற்புதத்துக்குப் பிறகு அந்த விதவையின் மகன் இறந்து போனான். மனம் உடைந்த அந்த விதவை எலியாவிடம் சென்று வருத்தத்துடன் பேசினாள். உடனே எலியா அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு மாடி அறையில் வைத்து கர்த்தரிடம், கர்த்தாவே, இந்த விதவையின் மகனை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டுகிறேன் என்று ஜெபித்தார். அவருடைய ஜெபத்தை கேட்ட கர்த்தர் அந்த பிள்ளையை மீண்டும் உயிர்ப்பித்தார். 3 வருட வறட்சிக்குப் பிறகு கர்த்தர் எலியாவிடம், ஆகாபிடம் சென்று என்னை காண்பித்துக்கொள், நான் மழையை பொழிய பண்ணுவேன் என்றார். அதன்படி எலியா ஆகாப் ராஜாவை சந்தித்து இஸ்ரவேல் மக்களையும் பாகாலின் தீர்க்கதரிசிகளையும் கர்மேல் மலைக்கு வரவழைத்தார். அங்கே எலியா மக்களிடம், உண்மையான தேவன் யார், கர்த்தரா அல்லது பாகாலா என்று சவால் விடுத்தார். அதன்பின் பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். நீங்களும் நானும் ஒரு பலிபீடத்தை கட்டுவோம். நீங்கள் பாகாலை அழைப்பீர்கள், நான் கர்த்தரை அழைப்பேன். யார் பலிபீடத்திற்கு நெருப்பு அனுப்புகிறாரோ அவரே உண்மையான தேவன் என்றார். 480 பாகால் தீர்க்கதரிசிகளும் தங்கள் பலிபீடத்தை உருவாக்கி காலை முதல் மதியம் வரை உரத்த சத்தமாக பாகாலே, எங்களுக்கு பதிலளி என்று அழைத்தனர். ஆனால் எந்த பதிலும் வரவில்லை. அதற்குப் பின் எலியா தனது பலிபீடத்தை அமைத்தார். அதன் மீது பலியை வைத்து 3 முறை தண்ணீர் ஊற்றச் சொன்னார். பலிபீடத்தைச் சுற்றிலும் தண்ணீர் நிறைந்திருந்தது. பின்னர் எலியா கர்த்தரிடம் ஜெபித்தார். கர்த்தாவே, இன்று நீர் இஸ்ரவேலில் தேவன் என்றும் நான் உமது ஊழியன் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படி உமக்கு பதிலளிப்பீராக.
எலியாவின் ஜெபம் முடிந்ததுமே வானத்திலிருந்து அக்னி இறங்கி பலியையும் மரக்கட்டைகளையும் கற்களையும் தூளையும் சுட்டெரித்தது.
The Lord, He is God.
அங்கிருந்த தண்ணீர் முழுவதும் வற்றி போனது.
The Lord, He is God.
இந்த அற்புதத்தைக் கண்ட மக்கள் அனைவரும் கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று உரத்த சத்தமாக போற்றினார்கள். ரதத்தில் பரலோகத்திற்குச் சென்ற எலியாவின் வாழ்வின் இறுதிக்கட்டம் மிகவும் விசேஷமானது. எலியா தனது சீடரான எலிசாவுடன் நடந்து சென்று கொண்டிருந்த போது எலியாவை எடுத்துக்கொள்ள கர்த்தர் ஒரு இரதத்தை அனுப்பினார். நெருப்பு குதிரைகள் பூட்டப்பட்ட அந்த ரதம் எலியாவை உயிரோடு பரலோகத்துக்கு எடுத்துச் சென்றது. எலியா தனது சால்வையை போட்டுவிட்டுச் சென்றார். அந்த சால்வையை பெற்ற எலிசா எலியாவின் ஆவியைக் காட்டிலும் இருமடங்கு வல்லமையை அடைய பெற்றார். இப்படியாக எலியா தீர்க்கதரிசியின் வாழ்க்கை கர்த்தரின் மீதுள்ள விசுவாசம், அற்புதங்கள் மற்றும் பெரும் சாதனைகள் நிறைந்த ஒரு கதையாகும். எலிசா தீர்க்கதரிசியின் வாழ்க்கை அவரது குருவான எலியாவின் வாழ்க்கையைப் போலவே அற்புதங்களும் தெய்வீகச் செயல்களும் நிறைந்த ஒரு கதையாகும். சால்வை தந்த வரம். எலிசா ஒரு பணக்கார விவசாயியின் மகன். ஒரு நாள் எலியா தீர்க்கதரிசி வயலில் உழுது கொண்டிருந்த எலிசாவை பார்த்து தன் சால்வையை அவன் மீது போட்டார். இது நீ இனிமேல் என்னுடைய சீடன் என்பதற்கான அடையாளம். எலிசா உடனடியாக தன்னுடைய எருதுகளை பலியிட்டு அவைகளை சமைத்து மக்களுக்கு உணவு அளித்து தனது கடந்த கால வாழ்வை விட்டுவிட்டு எலியாவை தொடர்ந்தார். எலியா பரலோகத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கு முன் எலிசாவிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு எலிசா, உம்முடைய ஆவியின் வல்லமை எனக்கு இருமடங்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டார். இது ஒரு பெரிய கோரிக்கை. ஆனால் எலியா, நீ என்னை பரலோகத்துக்கு எடுத்துச் செல்லும் ரதத்தை பார்த்தால் உனக்கு அந்த வரம் கிடைக்கும் என்றார். எலியா நெருப்பு ரதத்தில் ஏறும்போது எலிசா அதை பார்த்தார். எலியாவின் சால்வை கீழே விழுந்தது. எலிசா அதை எடுத்து யோர்தான் நதிக்குச் சென்று அந்த சால்வையால் நதியின் தண்ணீரை அடித்தார். தண்ணீர் இரண்டாக பிரிந்தது. அதுவரை எலியா செய்து வந்த அதே அற்புதத்தை எலிசா செய்தார். இந்த நிகழ்வுக்குப் பிறகு மற்ற தீர்க்கதரிசிகள் அனைவரும் எலிசாவிடம் இருந்த எலியாவின் ஆவியை புரிந்து கொண்டு அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டனர். ஒரு நாள் தீர்க்கதரிசிகளின் மனைவி ஒருவர் எலிசாவிடம் வந்து, ஐயா, என் கணவர் இறந்துவிட்டார். நாங்கள் கடனில் இருக்கிறோம். கடன்காரர்கள் என் இரு மகன்களையும் அடிமைகளாக கொண்டு போகப் போகிறார்கள் என்று அழுதார். எலிசா அவரிடம், உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அந்த பெண், ஒரு சிறிய எண்ணெய் பாத்திரம் மட்டுமே உள்ளது என்றாள். எலிசா அவளிடம், நீ அண்டை அயலாரிடம் நிறைய காலி பாத்திரங்களை கடனாக வாங்கி கொண்டு வா. அதன் பின் உன் மகன்களோடு வீட்டிற்குள் சென்று அந்த சிறிய பாத்திரத்தில் உள்ள எண்ணெயை மற்ற பாத்திரங்களில் ஊற்று என்றார். அந்த பெண் எலிசா சொன்னபடியே செய்தாள். அவள் ஊற்ற ஊற்ற எண்ணெய் குறையாமல் வந்து கொண்டு வந்த எல்லா பாத்திரங்களும் நிறைந்தன. அதன் பிறகு எலிசா, நீ இந்த எண்ணெயை விற்று கடனை அடைத்து மீதி பணத்தில் நீயும் உன் மகன்களும் வாழ்ந்து கொள்ளலாம் என்றார். ஒரு செல்வந்த பெண் எலிசா அடிக்கடி வந்து தங்குவதற்காக ஒரு சிறு அறையை உருவாக்கி கொடுத்தாள்.
Oh, my son, my son.
ஒரு நாள் அந்த பெண்ணின் மகன் இறந்துவிட்டான். அவள் உடனே எலிசாவை காண புறப்பட்டாள்.
Lord God, restore this
எலிசா அந்த செய்தியை கேட்டு அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று இறந்த பிள்ளையின் மீது படுத்து கர்த்தரிடம் ஜெபித்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பிள்ளைக்கு மீண்டும் உயிர் வந்தது. எலிசா செய்த அற்புதங்கள் பல. ஒரு நகரத்தின் கெட்டுப்போன தண்ணீரை உப்பு போட்டு சுத்தப்படுத்தினார். பசியோடு இருந்த மக்களுக்கு விஷம் கலந்த ஒரு பானையில் இருந்த உணவை உப்பு போட்டு உண்ணக்கூடியதாக மாற்றினார். நாகமான் என்ற இராணுவ தளபதியின் குஷ்டரோகத்தை குணமாக்கினார். ஒரு கோடரி ஆற்றில் விழுந்துவிட்ட போது அதை மிதக்கச் செய்து உரிமையாளரிடம் மீண்டும் கொடுத்தார். இஸ்ரவேல் ராஜாவுக்காக சீரியாவின் இராணுவ நடமாட்டங்களை முன்கூட்டியே எச்சரித்தார். எலிசா வயது முதிர்ந்து நோயுற்று இறந்தார். அவரது கல்லறையில் ஒரு சடலத்தை கொண்டு வந்து வைத்த போது அந்த சடலம் எலிசாவின் எலும்புகள் மீது பட்டதும் அது உயிர் பெற்று எழுந்தது.
Do not be afraid. Only make me a small cake first, and bring it to me.
எலிசாவின் வாழ்க்கை அவருடைய குருவான எலியாவைப் போலவே அற்புதங்களால் நிரம்பியிருந்தது. அவருடைய பல செயல்கள் தெய்வீக வல்லமை மனிதர்கள் மூலமாக எப்படி செயல்படுகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இதுபோல் மேலும் பல பைபிள் கதைகளை பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி. ஆமேன்.